Akilam news சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். நேற்று முன்தினம் இலங்கையில் இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த அமைச்சரவை மாற்றம் அரசின் உடைய மேம்படுத்தப்பட்ட நடவடிக்கை அல்லது அனைவருக்கும் வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு கொள்கைக்கமைய இடம்பெற்றிருக்கின்றதா, அல்லது அரசாங்கம் ஏற்கனவே நியமித்த அமைச்சர்கள் சரியான முறையில் கடமையாற்றவில்லை என்பதால் அனுரா அரசுக்குள் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக அல்லது அனுரா அரசுக்குள் ஏற்பட்ட நெருக்க நிலை காரணமாக அவர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றார்களா, அமைச்சரவையில் புதிய அமைச்சர்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக விமர்சனமாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் அனுரா அரசுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பம் காரணமாகவே இந்த அமைச்சரவை மாற்றம் இடம்பெற்றிருப்பதாக பரவலான குற்றச்சாட்டுகளையும் தற்போது முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அமைச்சரவையில் மிக முக்கிய பங்கு வகித்த பிமல் ரத்நாயக்கா அவர்களுடைய போக்குவரத்து அமைச்சராக இருந்த பிமல் ரத்நாயக்காவுக்கு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர மேம்பாட்டு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருந்தது. அவரிடமிருந்து சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பதவி அனுர கருணதிலக்காவுக்கு வழங்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் பிமல் ரத்நாயக்கா அமைச்சரவையிலிருந்து அல்லது அனுர அரசிலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கின்றாரா என்ற கேள்விகளை எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய அளவில் எழுப்பியிருக்கின்றார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டக்களப்பு சாணக்கியன் இதை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது கொழும்பு அரசியல் வட்டாரங்களிலிருந்து பிரதமர் கருணி அமரசூரியவுக்கு பதிலாக பிமல் ரத்நாயக்கா ஒருவேளை பிரதமராக நியமிக்கப்படுவதற்காக அவருக்கு பொறுப்புகள் குறைக்கப்பட்டிருக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த செய்திகள் அனைத்தும் உறுதிப்படுத்தப்படாத ஊகங்களின் அடிப்படையில் கொழும்பின் பல ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகளாகத்தான் இருக்கின்றன. எனவே பிமல் ரத்நாயக்கா விமான போக்குவரத்து துறை அமைச்சு அவரிடமிருந்து நீக்கப்பட்டமை அவரினுடைய நிர்வாகத்திறனில் ஏற்பட்ட சிக்கலா அல்லது அவருக்கு பிரதமர் பதவி போன்ற உயர் பதவி ஏதாவது வழங்கப்பட இருக்கின்றதா என்ற கேள்விகள் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து மாகாண சபை தேர்தல் விரைவில் நடைபெறலாம் என அரசின் சார்பில் பச்சை கொடி காட்டப்பட்டிருக்கும் நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பதவிகளில் இருந்து விலகி மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே மாகாண சபையில் போட்டியிடுவதற்கு முக்கியமான பல நபர்கள் தங்களுடைய கட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவி வகித்து வருகின்றார்கள். ஆனால் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு மிக முக்கியமான மாகாண சபைகளை கைப்பற்றுவதற்காக அவர்கள் மாகாண சபையில் நேரடியாக களமிறங்க இருக்கின்றார்கள். நாட்டு மக்களினுடைய நன்மைக்காக எதையும் தியாகம் செய்வதற்கு தன்னுடைய கட்சியினர் தயாராக இருக்கின்றார்கள் என சஜித் பிரேமதாசாவினுடைய சார்பில் அந்த விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அடுத்து அனுர அரசினுடைய தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரான சுனில் கெந்துநெத்தி வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள், இந்த நாட்டை சூறையாடி மோசடி செய்து லஞ்ச ஊழல் லாவஞ்சிய பாதாள உலக கோஷ்டிமிக்க நாடாக மாற்றிய குடும்ப ஆட்சி நடத்திய ராயபக்ஷக்களை தூக்கில் போட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர் சுனில் ஹிந்துநெத்தி காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். நாட்டை சூறையாடி மோசடி செய்தவர்கள் என்று வீரவசனம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நாட்டை கொள்ளையடித்தவர்கள், நாட்டை பாதாளத்திற்கு கொண்டு சென்றவர்கள் யார் என்பதை மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். எனவே இவர்களை சிறையில் அடைப்பது மட்டும் போதாது, இவர்களை தூக்கிலிட வேண்டும். இந்த நாட்டின் பொருளாதாரம் படு பாதாளத்தில் வீழ்ந்தமைக்கு ராயபக்ஷர்களின் உடைய ஊழல் மோசடி மிக்க வன்முறையான அரசாங்கமே காரணம் என்ற குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கின்றார். கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா இதே கருத்தை வெளியிட்டிருந்தார். விஜயராமா இல்லத்தை, அரசின் உத்தியோகபூர்வ இல்லத்தை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைப்பதற்கு மஹிந்த எவ்வளவு தூரம் பின்னடிக்கின்றார் என்பதை அவர் அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்துகின்றார் என்ற விடயங்களை தெளிவுபடுத்துகின்றது. எனவே அவரை தூக்கில் போட வேண்டும் என்று கருத்துக்களை வெளியிட்டிருந்த சூழ்நிலையில் இன்று தேசிய மக்கள் சக்தியின் உடைய ஒரு அமைச்சரும் இதில் இணைந்திருப்பது தென்னிலங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. களுத்துறை மாவட்டத்தின் பலாத்தோட்டா பகுதியில் நேற்று பிற்பகல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் ஒரு வணிக நிலையத்தை குறிவைத்து துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கின்றார்கள். ஆனால் தெய்வாதீனமாக இந்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் மோட்டார் சைக்கிளில் மிக வேகமாக அங்கிருந்து சென்று மறைந்திருக்கின்றார்கள். இது தொடர்பான தீவிரமான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள் என்ற விடயத்தை போலீஸ் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. சதோசா விற்பனை நிலையத்தில் பண்டிகை காலம் ஏற்படும் சூழ்நிலையில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு வர்த்தக அமைச்சு நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும், குறிப்பாக சிவப்பு பருப்பு, பெரிய வெங்காயம், வெள்ளை நாடு அரிசி, வெள்ளை பச்சை அரிசி, கோதுமை மாவு, பயறு, கோழி இறைச்சி, காய்ந்த மிளகாய், உளுத்தம்பருப்பு போன்றவை விலைகள் குறைக்கப்பட்டிருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பண்டிகை காலங்களிலும் இதர நாட்களிலும் சதோசா விற்பனை நிலையங்களில் நீங்கள் பொருட்களை கொள்வனவு செய்வதனூடாக இந்த விலை குறைப்பை உடனடியாகவே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அல்லது அனுபவிக்க முடியும் என்பது இலங்கை அரசினுடைய அறிவிப்பாக இருக்கின்றது. இலங்கை தொடர்பான செய்திகள் இவை முக்கியத்துவமிக்க விடயங்களாக நேற்று இடம்பெற்றிருக்கும் சூழ்நிலையில் உலகினுடைய முக்கியமான செய்திகளையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஆஸ்திரேலியாவில் சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்த மூன்று பேரும் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியாவின் ஷெல் கேர்பார் விமான நிலையத்தில் உள்ள சிறிய ரக விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஓடுபாதையில் வீழ்ந்து நொறுங்கி தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. இதில் பயணம் செய்த மூன்று பேரும் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது.
அடுத்து அமெரிக்காவின் தெற்கே டென்னசி மாகாணத்தில் உள்ள இராணுவ வெடிபொருள் ஆலையில், அதாவது இராணுவத்தினுடைய வெடிமருந்துகளை உற்பத்தி செய்து சேமித்து வைக்கக்கூடிய அதாவது ஆயுத கிடங்குகளில் திடீரென ஒரு வெடி விபத்து ஏற்பட்டது. இது தற்செயலாக ஏற்பட்ட வெடி விபத்தா அல்லது ஏதாவது குண்டுவெடிப்பு சம்பவங்கள் இடம்பெற்றதா, வேறு காரணங்கள் இருக்கின்றதா என்பது தொடர்பில் அமெரிக்காவினுடைய புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த வெடிவிபத்தின் காரணமாக பலர் காணாமல் போயிருந்தார்கள் என்று ஆரம்பத்தில் செய்திகள் வெளியிடப்பட்டன. பத்தொன்பதுக்கு மேற்பட்டவர்கள் காணவில்லை என கூறப்பட்ட சூழ்நிலையில் இன்று அமெரிக்காவினுடைய இராணுவ தலைமையகம் பென்டகன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகளில் இவர்கள் அனைவரும் இந்த வெடிவிபத்தில் சிக்கியிருக்கக்கூடியவர்கள் அனைவருமே உயிரிழந்திருக்கலாம் என்ற அச்சத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த சம்பவம் நடந்து ஏறக்குறைய பதினெட்டு மணித்தியாலங்கள் கடந்துவிட்ட நிலையில் யாரும் மீட்கப்படாத சூழ்நிலையில் இவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்றும் இனி அடுத்து வரும் மணித்தியாலங்களில் அவர்களுடைய சடலங்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படலாம் என்று சாரப்பட செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அமெரிக்காவில் ஒரு மிக பாதுகாப்பு நிறைந்த இராணுவத்தினரின் ஆயுத கிடங்கு வெடித்து சிதறியிருப்பதும் பத்தொன்பது பேர் வரை உயிரிழந்திருக்கின்றமையும் அமெரிக்காவில் பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் ஒப்பந்தம் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் காசா மக்கள் வடக்கு காசா, கான் யூனிஸ் உட்பட பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு மீண்டும் தங்களுடைய சொந்த தாயகத்தை நோக்கி வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் மீண்டும் காசாவை கட்டியெழுப்ப வேண்டும், காசாவுக்குள் இருக்கக்கூடிய கட்டட இடுபாட்டு குவியல்களை அகற்ற வேண்டும், காசாவில் ஒரு நீடித்த அமைதி ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பல்வேறுபட்ட தரப்பினரும் தங்கள் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அற்ப காரணங்களை காட்டியும் ஏதாவது தங்களுடைய சுயலாபத்திற்காக இந்த ஒப்பந்தத்தை முறித்து கொள்வதற்கு அல்லது ஒப்பந்தத்தை விலகிச் செல்வதற்கு இஸ்ரேல் முயற்சிக்க கூடாது, கடந்த கால தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருப்பதை தாங்கள் உறுதிப்படுத்த செயல்பட்டு வருவதாகவும், சில சம்பவங்கள் விரும்பத்தகாத சம்பவங்கள் இஸ்ரேல் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறித்து விடலாம் என்ற அச்சத்தை ஏற்படுத்துவதால் இது தொடர்பில் மிகுந்த விழிப்புடன் இருப்பதாக துருக்கி அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே எகிப்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கத்தாருடன் துருக்கியினுடைய முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்ட சூழ்நிலையில் இஸ்ரேல் இந்த பேச்சுவார்த்தையிலிருந்து விலகுவதற்கும் தற்காலிக போர் நிறுத்தத்தை முடிவடைந்தவுடன் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தாமல் இருப்பதை உறுதிப்படுத்துவதையும் ஏனைய மத்தியஸ்தர்களும் உலக நாடுகளும் உறுதிப்படுத்த வேண்டும் என்று ஒரு இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். அடுத்து காலநிலை தொடர்பான செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வடகிழ் பருவக்காற்றின் முதற் சுற்றுமழை தாளமுக்கத்துடன் ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் வானியல் ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராயா தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கும் முதற் சுற்றுமழை முப்பதாம் தேதி வரை தொடர வாய்ப்புள்ளது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் தெரிவிக்கையில் எதிர்வரும் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம் ஒன்று உருவாகும். அத்துடன் வடகில் பருவக்காற்று உடைவு ஏற்படும் எனவும் இதன் பின்பு பதினெட்டாம் தேதியிலிருந்து பருவ சுற்றுமழை ஆரம்பிக்கலாம் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இறுதியாக நாங்கள் விளையாட்டு செய்திகளை பார்க்கின்ற பொழுது நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்ற ஐசிசி மகளிர் கோப்பை உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணிகளும் இலங்கை மகளிர் அணிகளும் மோதியிருந்தார்கள். இந்த ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை போட்டியில் உடைய கொழும்பில் நடைபெற்ற நேற்றைய ஆட்டத்தில் முதலில் துடுப்பாட்டத்தை தெரிவு செய்த இங்கிலாந்து அணி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். அதாவது ஐம்பது ஓவர்கள் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்த சூழ்நிலையில் இரண்டாவதாக துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி நாற்பத்தி ஐந்து புள்ளி நான்கு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இணைந்து நூற்றி அறுபத்தி நான்கு ஓட்டங்களை மட்டும் பெற்றிருந்தார்கள். இதன் காரணமாக எண்பத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் இலங்கை அணி இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றிருப்பதான செய்திகள் நேற்றைய ஆட்டம் தொடர்பில் வெளியாக இருக்கின்றது. இங்கிலாந்தின் உடைய சார்பில் ஸ்கைவர் பிராண்ட் நூற்றி பதினேழு ஓட்டங்களை பெற்றிருந்தார். இலங்கை அணியின் சார்பில் ரணவீர முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்தார் என்ற செய்திகளும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களோட மதிப்புமிக்க கருத்துக்களை கிளை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, இந்த காணொளியில் இருக்கக்கூடிய குறைகள், இந்த காணொளியில் மேலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விடயங்கள், நீங்கள் எதிர்பார்க்கும் செய்திகள் ஏதாவது தேவையாக இருந்தால் நிச்சயமாக அன்பான சொந்தங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, மலர்ந்திருக்கும் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு நல்ல பொழுதாக அமைய வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.